வணக்கம், RK dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று கோவிட்-19 பற்றி நாம் ஒருவித உலகமே அச்சத்தில் உள்ளது. நமது பாரத தேசமும் அதற்குண்டான முழு விழிப்புடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு ஜோதிட சாஸ்திரத்தில் பிரளய காலம் என்று பெயர். கிரகங்களினுடைய சேர்க்கை, அதாவது நோய்க்கு காரணமான செவ்வாயும் சனியும் அதிக பலம் பெற்று மகர ராசியில் சஞ்சரிப்பதனால் வரக்கூடிய விஷயங்கள் தான் இது. இந்த காலத்தில் நீரால் அபாயம், நெருப்பால் அபாயம், நோயால் அபாயம், போரால் அபாயம் என்று பலவிதமான காரணங்கள் உள்ளது. பல நூறு வருடங்களுக்கு ஒரு முறையும் பல ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் இந்த உலகத்தில் நடப்பது வழக்கமாக ஒன்றாக உள்ளது. அதற்கு ஆதாரம் பழைய ஜோதிட நூல்களும் அர்த்த சாஸ்திரமும் மிக அருமையாக ஆதாரத்தை கொடுத்துள்ளது. இதற்கு பெயர் கிரகங்களின் கூட்டு அழிவு சக்தி என்று ஜெர்மனி நாட்டு ஜோதிட நூல்களும் மிக விரிவாகவே விளக்கியுள்ளது. இப்படிப்பட்ட நேரங்களில் பல்லாயிரம் மக்கள் உயிரிழக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகிறது. ஆனால் இது நிரந்தரம் அல்ல. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு, குறிப்பாக மகரத்திலே உள்ள செவ்வாய் பகவான் கும்பத்திற்கு சென்றவுடன் இந்த நிகழ்வுகள் முற்றிலுமாக, இந்த பயம், இந்த நோயை பற்றிய அச்சம் முற்றிலுமாக விடுபட்டு நாம் பழைய நிலைமைக்கு வந்து விடுவோம் என்பதும் ஆதாரம் உள்ளது. இப்படிப்பட்ட கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கையால் சாதாரணமாக வரக்கூடிய ஜோதிட பலன்கள் நடைபெறுவது நடைபெறாது. அதற்கு உதாரணம், ஒருவருக்கு தனிப்பட்ட முறையில் யோகமான தசாபுத்தியும் யோகமான கோச்சாரமும் இருந்தாலும் இப்படிப்பட்ட காலங்களில் அது நடைபெறாது என்பதுதான் இதற்கு ஆதாரம். இந்த விஷயத்தை மனதில் வைத்துக்கொண்டு இந்த ஏப்ரல் மாத பலன்களை நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் வராது என்பதை இதன் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏப்ரல் மாத பலன்களை பார்ப்போம். கடந்த சில மாதங்களாக யூடியூப் கமெண்டிலும் போன் மூலமாகவும் நீங்கள் பிளஸ் பாயிண்டை மட்டுமே சொல்லுகிறீர்கள், அதாவது மைனஸை நீங்கள் சொல்லவில்லை என்று பலவிதமான கருத்துக்கள் இருக்கிறது. இந்த மாதத்திலிருந்து ஏன் அதை சொல்லவில்லை, அது எப்படி என்பதையும் விளக்க உள்ளேன். மிதுன ராசியை உதாரணத்திற்கு பார்ப்போம். அவர் ராசிநாதன் ஆரம்பத்திலே 9இலே இருக்கின்றார். நாங்கள் அதை மட்டும் எடுத்துக்கொண்டு சொல்வோம். ஆனால் அவர் வீடு கொடுத்தவர் சாரம் கொடுத்தையும் நாங்கள் மனதிலே நிறுத்தி அதுக்குண்டான விஷயங்களை சொல்வோம். இருந்தாலும் நீங்கள் மைனஸ் பாயிண்டை சொல்வதில்லை என்ற கருத்து பரவலாக உள்ளதால் இனி வரக்கூடிய காலங்களில் ஜோதிட விதிகள் பிரகாரம் எல்லா விதமான விதிகளையும் விலக்கிவிட்டு தேவையான வீடுகளுக்கு மட்டும் முழுமையாக விலக்கிவிட்டே பலன்களை சொல்லலாம் என்று முடிவு செய்துள்ளோம். அந்த வகையிலே புதன் 9இல் இருக்கின்றார். ஒரு பலனை நிர்ணயம் செய்யும் பொழுது பார்க்க வேண்டிய விதிமுறைகள், வீடு கொடுத்தவர், அதாவது புதனுக்கு வீடு கொடுத்தவர் இங்கே சனி தனக்கு 8இலே இருக்கின்றார். ஆரம்பத்திலே சாரம் கொடுத்தவர் குரு, அவரும் 8இலே இருக்கின்றார். அந்த புதனுடன் சேர்ந்தவர்கள், புதனை பார்த்தவர்கள், புதன் நவாம்சத்திலே எந்த வீட்டில் இருக்கிறார் என்கின்ற விஷயம், அதாவது ஆரம்பத்திலே புதன் நவாம்சத்திலே மேஷத்திலே இருக்கின்றார்.
அதாவது ஒரு பலனை நிர்ணயம் செய்யும் பொழுது வீடு கொடுத்தவர், சாரம் கொடுத்தவர், அவர் உடன் சேர்ந்தவர், பார்த்தவர், நவாம்சத்தினுடைய அவர் நிலைமை, அந்த கிரகத்தினுடைய பார்வை, ஒவ்வொரு கிரகத்துக்கு ஒரு பார்வை உண்டு. புதனுக்கு 7ஆம் பார்வை மட்டும் உண்டு. இவ்வளவு விஷயங்களிலும் கணக்கிலிட்டுத்தான் சொல்ல வேண்டும். இனி நாங்கள் ஒவ்வொரு வீட்டிற்கும் தேவைப்படும் வீட்டுக்கு மட்டும் வீடு கொடுத்தவர், சாரம் கொடுத்தவர் என்ற விளக்கத்தை சொல்லிவிட்டே பலன்களை சொல்ல உள்ளோம் என்பதை நாங்கள் முதலில் உங்களுக்கு பணிவுடன் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். இந்த வகையில் ஆராய்ச்சி செய்து உங்களுக்கு பலனை சொல்லும்போது ஒவ்வொரு வீட்டுக்கும் நல்ல பலனும் நடக்கும், நல்லது அல்லாத பலனும் நடக்கும். அப்படி சொன்னால் உங்களுக்கு குழப்பம் வரப்போகிறது என்ற காரணத்திற்காகத்தான் நாங்கள் சொல்லாமல் விட்டோம். உங்களுடைய வேண்டுகோள் இணங்க முழுமையான ஜோதிட விதிகளின்படி ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ளது உள்ளபடி உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் கட்டாயம் நாங்கள் சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். இனி அப்படித்தான் தேவையான வீடுகளுக்கு ஜோதிட விதிகளின் பிரகாரம் விளக்கியே உங்களுக்கு பலன் சொல்ல உள்ளோம். சிம்மராசிக்கு ஏப்ரல் மாத பலன்களை பார்ப்போம். பொதுவாக கொஞ்சம் நாளாக நாங்கள் சொல்வது ஒரு நல்ல விஷயத்தை மட்டும்தான் சொல்கிறீர்கள், மைனஸ் பாயிண்டை ஜாதகத்தில் சொல்வதில்லை என்று ஃபோன் மூலமாகவும் கமெண்ட் மூலமாகவும் வருகிறது. அதனால் இந்த மாதம் முதல் ப்ளஸ் மைனஸ் ஏற்கனவே சொல்லிதான் இருந்தோம். ஆனாலும் நீங்கள் சொல்வது நல்லதைத்தான் சொல்கிறேன் என்ற கருத்து பலமாக உள்ளதால் முழுமையான ஜோதிட விதிகளின்படி சொல்லலாம் என்று முடிவெடுத்துள்ளோம். பொதுவாக ஒரு ஜாதகத்தின் பலனை நிர்ணயிக்கும் போது சிம்மராசிக்கு சொல்கின்றேன், அதையே உதாரணமாக சொல்கின்றேன். சிம்ம ராசிநாதன் 8இல் இருக்கின்றார். அவருக்கு வீடு கொடுத்தவர், சாரம் கொடுத்தவர், உடன் சேர்ந்தவர், பார்த்தவர், நவாம்சத்தின் நிலை, இப்படி பார்த்துத்தான் பலன் சொல்ல வேண்டும். உதாரணமாக ஒரு கிரகம் உச்சம் பெற்று இருந்தால் அந்த உச்சத்தை மட்டும் முழுமையாக எடுத்து சொல்கின்றோம். சாரத்திலே அது பலவீனமாக இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு மைனஸான பலனே நடக்கும். அப்படி நாங்கள் பிளஸும் மைனஸும் சொன்னால் இவர் என்ன பிளஸும் சொல்கிறார் மைனஸும் சொல்கிறாரே, ஏதாவது ஒன்று தானே வாழ்க்கையில் நடக்கும் என்று உங்களுக்கு பல பேருக்கு சந்தேகம் வரலாம். ஆனால் உண்மையான விஷயம் அதுதான். இனி வரக்கூடிய காலங்களில் ஜோதிட விதிகளின் பிரகாரம் என்னென்ன விதிகள் உள்ளதோ அதன் பிரகாரம் தான் சொல்ல உள்ளோம் என்பதை இதன் மூலம் உங்களுக்கு நான் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக சொந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, கோச்சார கிரகம் கோச்சார பலனாக இருந்தாலும் சரி, சிம்மராசிக்கே கூட எடுத்துக்கொண்டால் சூரியனுக்கு வீடு கொடுத்தவர், சூரியனுக்கு சாரம் கொடுத்தவர், சூரியன் உடன் சேர்ந்தவர், நவாம்சத்தின் நிலைமை, சூரியனுடைய பார்வை, இவ்வளவும் கணக்கில் கொண்டு தான் பலன்களை சொல்ல வேண்டும். சிம்மராசிக்கு ஏப்ரல் மாத பலன்களை பார்ப்போம். முதலில் உங்கள் ராசிநாதன் 13ஆம் தேதி வரை 8இலே இருக்கின்றார். அவருக்கு வீடு கொடுத்தவர் குரு பகவான் 6இலே இருக்கின்றார். அவருக்கு சாரம் கொடுத்தவர் 7இலே இருக்கின்றார். அதாவது 2, 11 கூடிய புதன் 7இலே இருக்கிறது. 7இலே இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். 6 கூடிய சனி பகவான் 6இலே இருந்து ஆட்சி பெற்று 3ஆம் பார்வையாக உங்களுடைய சூரியனை பார்க்கின்றார். அதனால் 13ஆம் தேதி வரை உங்களுடைய மதிப்பு, அந்தஸ்து, கௌரவம், உங்களுடைய முயற்சி, செயல்பாடு அத்தனையும் தடை, தடங்கள், போட்டி, போராமை, வம்புகள், வழக்குகள், உங்களை பின்னால் விமர்சனம் செய்வது, உங்கள் முயற்சி அத்தனையும் கைக்கு கிட்டியது வாய்க்கு கிட்டாமல் போகுது என்ற கூடிய சூழ்நிலையிலேயே அளவும்.
ஆனாலும் பொருளாதாரத்திலும் உங்களுடைய அடிப்படை தேவைகளும் எந்த விதமான பிரச்சனைக்கும் ஆகாது. அதற்கு முக்கியமான காரணம் சூரிய பகவான் வாங்கிய சாரம் 2-11 கூடிய சாரம் என்பதால் அவர் 7லிருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் அதனால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஆனால் முழு வெற்றி உங்களுடைய துறையில் எந்த துறையில் இருப்பவர்களாக இருந்தாலும் முழு வெற்றி உங்கள் கைக்கு கிடைக்குமா என்றால் அது தடைபட்டு நிற்கும் என்பதே ஆரம்பகால பலன். அதாவது 13ஆம் தேதி வரை பலன். 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் 9இலே உச்சமடைவார். அப்பொழுது யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு 4-9 கூடிய செவ்வாய் 4ஆம் பார்வையாக 9இல் இருக்கக்கூடிய சூரிய பகவானை பார்க்கின்ற காரணத்தினால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக வேலை செய்யும். உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், செயல்பாடு, சகல விதமான அழகு, அதிர்ஷ்டம் என்று அத்தனையும் உங்களுக்கு தழுவும். நினைத்த காரியங்கள் முழுமையாக உங்களுக்கு நிறைவேறும். அங்கே அவர் வீடு கொடுத்தவர் பார்க்கின்ற காரணத்தினாலும் சாரம் கொடுத்தவரும் 5இலே இருக்கின்றார் கேது பகவான். இதனால் ஆரம்பத்திலே அவர் நவாம்சத்தில் வர்க்கோத்தம் அடைவார். அதாவது ராசியிலும் உச்சம், நவாம்சத்திலும் உச்சம் என்ற பலமான ஒரு காரணத்தினால் மிக பெரிய வெற்றியை நீங்கள் 14ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் அடைவீர்கள் என்பதே ஒன்றாம் வீட்டு பலன் உங்களுக்கு மிக தெளிவாக உணர்த்துகிறது. உங்களுடைய ராசிக்கு 2 குடையவர் புதன் பகவான். அவர் 7லே இருந்து நேரடியாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். 2 குடையவர் தான் வீட்டிற்கு 6இலே மறைந்தாலும் ராசியை பார்க்கின்ற காரணத்தினால் இரண்டாம் வீட்டு பலன் எந்த வகையிலும் உங்களுக்கு பழுது போகாது. ஆனால் தன வருவாய், மதிப்பு, மரியாதை, குடும்பத்தில் சந்தோஷம், நண்பர்களுடைய ஆதரவு என்று பரிபூர்ணமாக இருக்கும். இருந்தாலும் இந்த புதனுக்கு வீடு கொடுத்த சனியும் சாரம் கொடுத்த குருவும் ஆறிலே மறைகின்ற காரணத்தினால் குடும்பத்தில் ஒரு சில குழப்பங்கள், சங்கடங்கள், யார் எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் தேவையில்லாத வீண் விரைய செலவுகள், சங்கடங்கள் எல்லாம் கட்டாயம் இருக்கும் என்பது தெளிவு. 7ஆம் தேதிக்கு பிறகு அந்த 2 கூடிய புதன் 8இலே சென்று நீச்சம் பங்கம் அடைவார். அப்போது 6இலே இருக்கின்ற சனி பகவான் பார்க்கின்ற காரணத்தினால் குடும்பத்தில் சலசலப்பு, போட்டிகள், பொறாமைகள், தங்கு தடைகள், நண்பர்கள் மூலம் கருத்து வேறுபாடு, யாரை நம்புவது யாரை நம்ப வேணாம் என்று புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலை, மனக்குழப்பங்கள் எல்லாம் இருக்கும். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டை நீங்கள் கட்டாயம் செய்து கொள்ள வேண்டும். 24ஆம் தேதிக்கு பிறகு அந்த புதன் 9இலே சூரிய பகவானுடன் சேர்வார். செவ்வாய் பகவான் பார்வையை வாங்குகின்ற காரணத்தினால் இரண்டாம் வீட்டு பலன் 24ஆம் தேதிக்கு பிறகு மிக மிக அற்புதமாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், தனப்பிராப்தி, நண்பர்களுடைய பரிபூர்ணமான ஆதரவு, எடுத்த காரியங்களில் முயற்சி, வேலை வேலைக்கு அறுசுவை உணவு, சந்தோஷம் என்று சகல விதத்திலும் நீங்கள் மனம் மகிழக்கூடிய அளவிலும் உங்கள் திறமையாலும் செல்வாக்காலும் சொல்லாலும் உங்களுடைய அறிவு கூர்மையாலும் நினைத்ததை நீங்கள் சாதிப்பீர்கள் என்பது தெளிவு. 24ஆம் தேதிக்கு பிறகு என்பதே இரண்டாம் வீட்டு பலன் உங்களுக்கு மிக தெளிவாக உணர்த்துகிறது. சிம்மராசிக்கு 3 குடையவர் சுக்கிர பகவான். அவர் 10இலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். ஆரம்பத்திலே அவர் வாங்குகின்ற சாரம் உங்களுடைய ராசிநாதனுடைய சாரம். ஆனாலும் அந்த ராசிநாதன் 8இலே இருப்பதினாலும் அவரையும் சனி பகவான் பார்ப்பதினாலும் மூன்றாம் இடத்து பலன்கள் உங்களுடைய முயற்சி, இளைய சகோதரம், நண்பர்கள், உங்களுடைய அறுசுவை உணவு, எந்த விதமான துறைகளில் ஈடுபட்டிருந்தாலும் அதில் அத்தனையும் தடைகள், தாமதங்கள், தடங்கல்கள்லாம் ஏற்படும். பிறகு அவர் 3 குடையவர் ரோகிணி சாரம் வாங்குகின்றார். அவரோ உங்களுக்கு 12 குடையவர். அதனால் பல பிரயாணங்கள் ஏற்படும், அதனால் பல வெற்றிகள் ஏற்படும். உள்ளூர்களிலோ அல்லது வெளியூர்களிலோ ஏதோ ஒரு வகையில் இருந்த இடத்திலோ வெளியூர்களில் உள்ள வேலைகளை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். இளைய சகோதரர் மூலமாக வீண் விரைய செலவுகளோ அல்லது சுபவிரயங்களோ கட்டாயம் ஏற்படும் என்பது தெளிவு. காரணம், 3 குடையவர் 10இலே இருந்து 12 கூடிய சாரத்தை வாங்குவதனாலும் 12ஆம் வீட்டை சனி செவ்வாய் குரு பகவான் பார்ப்பதினால் இளையவர்கள் மூலமாக கட்டாயம் செலவுகளும் பிரயாணங்களும் ஏற்படும். அதனால் ஒருவித லாபங்களும் உங்களுக்கு எதிர்காலத்தில் ஏற்படும் என்பதே மூன்றாம் வீட்டு பலன் உங்களுக்கு தெளிவாக உணர்த்துகிறது. சிம்மத்திற்கு 4 குடையவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்திலே மாதம் முழுவதும் அவர் ஆறிலே உச்சமடைந்திருக்கின்றார். அவர் ஆரம்பத்திலே 4ஆம் தேதி வரை அவர் வாங்கியிருக்கின்ற சாரமும் உங்களுடைய ராசிநாதனுடைய சாரம். பிறகும் அவர் விரையாதிபதி சாரத்தை வாங்குகின்றார். 4 குடையவர் ஆறிலே உச்சம் பெற்றிருப்பதினால் உங்களுடைய உடல்நலிவு உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் அருமையாக அதற்குண்டான நல்ல தசாபுத்திகள் நடந்தால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. இல்லை என்றால் கோச்சார கிரக பிரகாரம் 4 குடையவர் ஆறிலே சனி சம்பந்தப்பட்டு இருப்பதினால் உங்களுக்கு உடல்நிலையில் ஏதாவது நோய்களோ நொடிகளோ அல்லது வம்பு வழக்குகளோ அல்லது கடன்களோ தேவையில்லாமல் அவப்பெயர்களோ கண் திருஷ்டிகளோ ஏற்படலாம். அல்லது இளையவர்களாக இருந்தால் உங்கள் தாயாருக்கு உடல்நிலையோ மனநிலையோ பாதிக்கப்படலாம் என்பதே விதி. 4ஆம் தேதிக்கு பிறகு 4 குடையவர் விரையாதிபதி சாரத்தை வாங்கி விரயத்தை பார்ப்பதினால் உடன் குருவும் சனியும் இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் எல்லாம் 4ஆம் வீட்டின் மூலமாக சுப விரயங்களே ஆகலாம். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள் மூலமாக பழையதை விற்று புதியதை வாங்கலாம். ஒரு சிலருக்கு நல்ல விலைக்கு போக வேண்டியதை குறைந்த விலைக்கும் கொடுக்கலாம். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு, யோகமான தசாபுத்தி உள்ளவர்களுக்கு அது நல்ல அதிர்ஷ்ட விலைக்கே விற்கலாம். பழைய பொருளை விற்று புதிய பொருளை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஒரு சிலருக்கு 4ஆம் வீட்டின் மூலமாக சுப விரயங்களோ அல்லது வீண் விரய செலவுகள், கடன்களோ கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாகும் என்பது தெளிவு. அதற்கு காரணம் 4 கூடிய உச்சம் பெற்றால் பரவாயில்லை, அங்கே வாங்குகின்ற சாரம் விரையாதிபதி சாரமும் உடன் 6 கூடிய சனி சம்பந்தத்தினால் ஒரு சில சங்கடங்களும் 4ஆம் வீட்டின் மூலமாக ஏற்படும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். 5லே ராகு கேது சம்பந்தம். 5 கூடியவர் 6லே நீசபங்க ராஜயோகமாக இருக்கின்றார். 5 கூடியவர் 6லே சென்று அவருக்கு வீடு கொடுத்த சனி ஆட்சி பெற்று இருக்கின்றார். சாரம் கொடுத்தவர் அவர் உங்களுடைய ராசிநாதன் என்றாலும் அவரும் 6லே மறைகின்றார். அந்த காரணத்தினால் 5ஆம் வீட்டின் பலம், அதுவும் குரு பகவான் அதிசாரம் வாங்கி வர்க்கோத்தமாக ராசி கட்டத்திலும் நவாம்ச கட்டத்திலும் மகரத்தில் இருக்கின்றார். அவர் பலம் அடைந்தாலும் 6 சம்பந்தப்படுவதனால் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், எதிர்கால லட்சியங்கள், ஆசை, கனவுகள், உங்களுடைய பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் தங்கும் தடைகளும் ஏற்படும் என்பதே தெளிவு. எந்த காரியம் எடுத்தோம் முடித்தோம் இல்லாமல் எல்லாமே பாதி பாதியிலே நிற்கும். அதற்கு காரணம் 5 குடிவர் 6லே மறைந்துதான் காரணம். அவர் நீச்சபங்க ராஜயோகம் வர்க்கோத்தம் அமைந்திருப்பதனால் யோகமான தசாபுத்தி உங்கள் சொந்த ஜாதகத்தில் இருந்தால் பிள்ளைகள் மிக பெரிய அளவில் செல்வாக்கு பெறுவார்கள். அவர்களுக்கு திருமணத்திற்காக, படிப்புக்காகவோ, சொந்த தொழிலுக்காகவோ, கல்விக்காகவோ அல்லது வேற சுப நிகழ்ச்சிகளுக்காகவோ வீண் விரைய செலவுகளுக்கு பதிலாக சுப விரயங்களாகும். பிள்ளைகள் மிக பெரிய அளவிலே அவர்கள் வளர்வார்கள். காரணம் அவர் 5 கூடையவர் ஆகி 6லே வர்க்கோத்தம் என்றால் மிக மிக அதிகமான பலம். அதுவும் ராசிநாதனுடன் சம்பந்தப்பட்டு ராசிநாதனுடைய சாரத்தை வாங்கி வலிமை பெறுவதனால் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு சுபவீரியங்கள் காத்திருக்கிறது என்பதே தெளிவு. அவர்களுக்கு உண்டான வயதிற்கேற்ற வளர்ச்சி கட்டாயம் இருக்கும் என்பது தெளிவு. நான் முதலில் சொன்னது போல 5 கூடையவர் 6ல் மறைந்ததனால் பிள்ளைகள் மூலமாக வீண் விரைய செலவுகளோ உங்களுடைய எண்ணங்கள் செயல்பாடுகள், உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் பாதியிலே நிற்கும் என்பது உண்மை. அது ஐந்தாம் வீட்டை பொறுத்தவரை உங்கள் சொந்த ஜாதகமும் இந்த கோச்சார கிரகமும் சேர்ந்தே வேலை செய்யும் என்பது தெளிவாகும். சிம்மராசிக்கு 7 கூடியவர் சனி பகவானே ஆகின்றார். அவர் 6இலே ஆட்சி பெற்று சனி குரு அத்தனை பேரும் சம்பந்தம் இருப்பதினால் ஏழாம் வீட்டின் மூலமாக ஏழிலே உங்களுடைய 2, 11 கூடிய புதன் இருக்கின்றார். ஏழாம் வீட்டின் அதிபதி ஆறிலே இருந்தாலும் ரெண்டும் சனி பகவான் வீடு என்பதனால் ஏழாம் வீட்டு பலன் முழு அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களுடைய ஆதரவு, பயணங்கள், இன்ப சுற்றுலா என்ற சகல விதத்திலும் நீங்கள் நினைப்பது நடக்கும், வியாபாரம் உட்பட. ஆனால் கணவன் மனைவி வகையிலேயோ நண்பர்கள் வகையிலேயோ வீண் விரைய செலவோ சுப விரயங்களோ தேவையற்ற அலைச்சல் திருச்சல்களோ தேவையில்லாத பயணங்களோ கட்டாயம் நடைபெறும் என்பது ஏழாம் வீட்டு பலன் உங்களுக்கு மிக தெளிவாக உணர்த்துகிறது. சிம்மராசிக்கு 8 கூடியவர் குருவே ஆகின்றார். அங்கே ஆரம்பத்தில் உங்கள் ராசிநாதனும் பிறகு 2, 11 கூடியவர் புதனும் சேர்கின்றார்கள். 8 கூடியவர் ஆறிலே மறைந்து நீச்சபங்க ராஜயோகம் அடைவதனால் 8 கூடியவர் மறைவதனால் எட்டாம் வீட்டுக்குண்டான கெட்ட பலன்கள், போட்டி, பொறாமை, அசிங்கம், அவமானம், கேவலம், தேவையில்லாமல் விமர்சனம் எல்லாம் உங்களுக்கு மறைந்து விட்டது என்ற அர்த்தம். அதே வேளையில் 8 கூடியவர் அங்கே நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறார் என்ற காரணத்தினால் உங்கள் சொந்த ஜாதகத்தில் 8 கூடிய தசாபுத்திகள் நடந்தால் போட்டியாளர்களோ போராமையாளர்களோ நீங்கள் கடுமையாக பின்னால் விமர்சிக்கப்படுவீர்கள் என்பதே அதனுடைய அர்த்தமாகும். சிம்மராசிக்கு 9 கூடியவர் செவ்வாய் பகவான் ஆகின்றார். அவர் ஆறிலே உச்சம் பெற்று ஒன்பதாம் வீட்டை பார்க்கின்றார். 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதனும் ஒன்பதிலே உச்சமடைஞ்சு செவ்வாயினுடைய பார்வை வாங்குவதனால் ஒன்பதாம் வீட்டு பலன் 14ஆம் தேதிக்கு பிறகு மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். தந்தையாலும் தந்தை வர்க்கத்தினாலும் முழு ஆதரவு, தந்தையால் பணமோ பதவியோ பொருளோ நிலபுலங்களால் மூலமோ ஆதாயமோ எல்லா விதமான அனுகிரகமும் தந்தையால் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் தனப்பிராப்தி மகிழ்ச்சி தெய்வ கடாட்சம் மகானுடைய ஆசீர்வாதம், ஒரு சிலருக்கு தெய்வ கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைத்து அதனால் புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியம் கிடைப்பதற்கு பரிபூர்ணமாக வாய்ப்புள்ளது. அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் என்பது ஒன்பதாம் வீட்டு பலன் உங்களுக்கு தெளிவாக உணர்த்துகிறது. 14ஆம் தேதிக்கு பிறகு 14ஆம் தேதிக்குள் ஒரு சில தந்தையால் வீண் விரைய செலவுகளோ தந்தையினுடைய தந்தையோ தந்தையினுடைய வர்க்கத்தினுடையோ முழு ஆதரவு சற்று குறைவாக கிடைக்கும் என்பது 13ஆம் தேதி உள்ள பலன். 14ஆம் தேதிக்கு பிறகு நிலைமை முற்றிலுமாக மாறும். சிம்மத்துக்கு 10 குடைவர் சுக்கிர பகவான், அவர் ஆட்சி பெற்று 10இலே இருக்கின்றார். ஆனால் சொந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, பணிபுரியவர்களாக இருந்தாலும் தொழிலில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. காரணம், உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி குரு பகவான், குரு பகவானுடைய பார்வையும் 10ஆம் வீட்டிற்கு கிடைப்பது. ஆரம்பத்திலே சுக்கிர பகவான் வாங்கிய சாரம் சூரிய சாரம், பிறகு அவர் 12 கூடிய சந்திர சாரத்தை வாங்குகின்றார். குரு பகவானுடைய பார்வையும் வாங்குகின்றார். சுய தொழில் செய்வர்களாக தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, பணிபுரியக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, வேலை நிமித்தமாக வெளியிலோ அல்லது உள்ளூரிலோ வெளியூர்களுக்கோ அல்லது வெளிநாட்டுக்கோ போகக்கூடிய சந்தர்ப்பங்களில் எழும். இல்லை என்றால் வீட்டிலே இருந்து அந்த வேலைகளை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கட்டாயம் எழும் என்பதே தெளிவு. சுபவிரயங்கள் பல வகையில் ஆகும். அது மனைவி வகையிலோ அல்லது பிள்ளைகள் வகையிலோ தாய் வகையிலோ தாய் வர்க்கத்தின் மூலமாகவோ கட்டாயம் சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. ஆனால் நீங்கள் பயணம் போது சற்று எச்சரிக்கையாகும். பணம் விஷயத்திலும் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்பது 10 கூடிய பலன் மிக தெளிவாக உங்களுக்கு எச்சரிக்கிறது. சிம்மத்துக்கு 11 கூடியவர் புதன் பகவான் ஆகின்றார். அவர் 7இலே இருக்கின்றார் ஆரம்பத்திலே. பிறகு அவர் 7ஆம் தேதிக்கு பிறகு அவர் 8இலே மறைகின்றார். 6 கூடிய சனி பகவானுடைய பார்வையும் அவர் வாங்குவதினால் 11ஆம் வீட்டினுடைய பலன் எந்த முயற்சி எடுத்தாலும் அது முழு வெற்றி கிடைக்காமல் பாதியிலே நிற்கிறது. மூத்த சகோதரர் மூலமாகவும் ஒரு சில கருத்து வேறுபாடுகளும் உங்கள் எண்ணங்கள் திட்டங்கள் நண்பர்கள் மூலமாகவும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஆதரவு அவருக்கு ஆரம்பத்திலே கிடைக்காது. ஆனால் 24ஆம் தேதிக்கு பிறகு அந்த புதன் 8இலே இருக்கின்ற புதன் 9இலே வந்து உச்ச சூரியனுடன் சேர்ந்து செவ்வாய் பகவான் பார்வையை வாங்குகின்ற காலத்தில் 11ஆம் வீட்டு பலன் பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக சகல விதமான முயற்சிகளும் உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் எதிர்பார்த்திருக்கின்ற வெற்றிகள் அத்தனையுமே உங்களுக்கு சாதகமாகும். மூத்த சகோதரருடைய பரிபூர்ணமான அனுகிரகமும் ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு 24ஆம் தேதிக்கு பிறகு தழுவும் என்பது 11ஆம் வீட்டு பலன் உங்களுக்கு மிக தெளிவாக உணர்த்துகிறது. உங்களுடைய ராசிக்கு 12 குடைவர் சந்திர பகவான், அவர் 4 கிரகம், அவர் ஆரம்பத்திலே 11இலே இருக்கின்றார். 11ஆம் வீட்டை செவ்வாயும் குருவும் பார்க்கின்ற காரணத்தினால், உடன் சனியும் பார்க்கின்ற காரணத்தினால் ஆகின்ற செலவுகள் சுபவிரயங்களாகும் வீண் விரயங்களும் ஆகும். அந்த சுபவிரயமோ வீண் விரயமோ உங்கள் குடும்பமும் குழந்தைகள் மனைவி வகையிலே இருக்குமே தவிர ஒரு சிலருக்கு தொழில் வகையிலும் அமையலாம் ஆகலாம். அது வீண் விரயமா சுப விரயமா என்றது அவரவர் சொந்த ஜாதகத்துக்கு ஏற்றாற்போல் அந்த பலன்கள் நடைபெறும். அதற்கு முக்கியமான காரணம் செவ்வாவும் சனியை மட்டும் செவ்வாவும் குரு மட்டும் பார்த்திருந்தால் சுப விரயமாக இங்கு நாம் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு ஆகாத சனியும் பார்ப்பதினால் வீண் விரயத்திற்கும் வாய்ப்புள்ளது என்பது கிரகங்கள் காட்டுகின்ற விஷயமாகும். ஆக ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது ஏப்ரல் மாத பலன் ஆரம்பத்திலே தங்கும் தடையும் இருந்தால் 14ஆம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய வெற்றியும் தனப்பிராப்தியும் உங்களுக்கு கிடைக்கும் என்பது ஏப்ரல் மாத பலன் மிக துல்லியமாக உங்களுக்கு உணர்த்துகிறது. ஏப்ரல் மாத தெய்வ வழிபாட்டினுடைய பரிகாரத்தை பார்ப்போம். இன்று நாம் உலகம் இருக்கும் நிலைமை உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். குறிப்பாக தமிழ்நாடும் இந்தியாவிலும் கொரோனாவினால் எல்லாருமே ஒரு பதற்றத்தோடு இருக்கின்றோம். அதனால் எந்த விதமான நோய் இல்லாமல் அமைதியாகவும் பழையபடி நாம் நார்மலான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான தெய்வ பரிகாரத்தை நாம் இப்பொழுது பார்ப்போம். குறிப்பாக அவர் அவர்களுடைய குல தெய்வத்தையும் உங்களுடைய முன்னோர்களையும் கட்டாயம் அவசியமாக மானசீகமாக வணங்குங்கள். உங்களுடைய இல்லத்திலிருந்தே காலையும் மாலையும் கட்டாயம் உங்களுடைய பூஜை அறையிலே நெய் தீபம் ஏற்றி வணங்குங்கள். குறிப்பாக கந்த சஷ்டி கவசத்தையும் விஷ்ணு சகஸ்ர நாமத்தையும் முடிந்த அளவுக்கு காலையும் மாலையும் படியுங்கள். முடியாதவர்கள் அதை ஆடியோவில் போட்டுவிட்டாது நீங்கள் காதில் கேட்டால் அந்த ஒளியின் மூலமாக எல்லா விதமான அமைதியும் நோய் இன்மையும் சாந்தமும் வெற்றியும் கட்டாயம், குறிப்பாக லட்சுமி கடாட்சமும் அமையும், வெற்றியும் அமையும் என்பது உறுதி. விடியற்காலை சூரியன் உதயத்திற்கு முன்னால் எழுந்து குளித்துவிட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் செய்யுங்கள். இது மிக பெரிய அமைதியும் நோயின்மையும் இன்றைய சூழ்நிலையில் உங்களுக்கு நமக்கு அருமருந்தாகவும் பெரிய கவசமாக நம்மை காப்பும் என்பதே இந்த மாதத்தின் பரிகாரமாகும். இதிலிருந்து கூடுமான அளவுக்கு நம் தப்பிப்பதற்கு இது காற்று மூலமாக தான் இந்த நோய் பரவுகிறது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் தான் ஒருவரை ஒருவர் தொடாமல் இருங்கள் என்று சொல்கிறோம். இதற்கு உண்டான தெய்வ வழிபாடு ஆஞ்சநேய சுவாமி தான். அவர்தான் வாயுமைந்தன். அவருடைய அருள் இருந்தால் நிச்சயம் இது நம்மை அணுகாது என்பது நிச்சயமான உண்மை. அதனால் இந்த சுலோகத்தை முடிந்தால் காலையும் இரவு வேளை படுக்கும் போதும் நாம் சொல்லிக் கொள்ளலாம். மாசற்ற தூய்மையும் நிகரற்ற மதியும் தடையறியாத பலமும் சோர்வற்ற பக்தியும் கொண்ட ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி நாம் அனைவருக்கும் தந்து அருள்வாராக. ரொம்ப நாளாக நீங்கள் கமெண்ட் பண்ணின்னு இருக்கீங்க, நாங்கள் இது வரைக்கும் அதுக்கு பதில் தரல. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய கமெண்ட்டுக்கு அத்தனையும் வீடியோ மூலயமா நாங்கள் பதில் தரப்போகிறோம். இன்னிலிருந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய கமெண்ட்டுக்கு 5ஆம் தேதி அன்று உங்களுக்கு பதில் தரப்படும். 5ஆம் தேதிக்கு மேல் நீங்கள் கொடுக்கின்ற கமெண்ட்டுக்கு 23ஆம் தேதி சுருக்கமாகவும் மிக எளிமையாகவும் பதில் தரலாம்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு தனிய வீடியோவாக விடப்படும். அந்த வீடியோ வந்து அவர்களுக்கு மட்டும் தனியாக செல்லும். அதில் விரிவாகவும் சற்று விளக்கமாகவும் கூடுதல் தகவல்கள் கட்டாயம் தரப்படும் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மெம்பர்ஷிப்பில் சேர்ந்திருக்கிறவங்க உங்களுடைய ஜோதிட சந்தேகம், பொதுவான ஜோதிட சந்தேகம், உங்கள் ஜாதகத்தில் உள்ள சந்தேகம் என்று மற்ற எந்த சந்தேகமாக இருந்தாலும் அல்லது தர்மசாஸ்திரத்தில் உள்ள சந்தேகம் எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து கமெண்ட் செய்யலாம். அதற்குண்டான பதிலை தனி வீடியோவும் உங்களுக்கு நாங்கள் அனுப்ப திட்டமிட்டுள்ளோம். நன்றி, வணக்கம்.